ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ கடைசியாக முழுமையாக ஸ்கிப் பண்ண இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு நமது சேனலுக்கும் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்களும் சுட சுட புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்களை தினசரி கிடைக்க பெற்று தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மேலும் கரிநாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாயுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து கொண்டுள்ள சந்திர பகவான் இரவு 7:35 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில இன்றைய தினம் உங்க ஆசைப்படி எல்லா காரியத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. அதனால இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி உங்க ஆசைப்படி எல்லா காரியங்களையும் வந்து முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் ரேட்டை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய திட்டப்படி எல்லா காரியத்தையும் இன்னைக்கு உங்களால சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு புதிதாக உருவாக்கி தருவதற்கான யோகத்தையும் நீங்கள் வந்து பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக நீங்க ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வியாபாரத்துல நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு ராஜயோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே வியாபாரிகள் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல செல்வ செழிப்பையும் பெற முடியும். நல்ல தனலாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக உங்க வியாபார ரீதியாக நீங்கள் இன்றைய தினம் நிறைய பிளானை நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் உங்களுக்கு மனசுல வந்து பாத்தீங்கன்னா புதுவிதமான ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. புதிய பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை திசை மாறக்கூடிய நல்ல ஒரு உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னிலிருந்து நீங்கள் கிடைப்பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல புகழ்மிக்க செல்வாக்கு மிக்க நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடிக்க முடியும் உங்களால. இன்னைக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா வசூலாகி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் அது மூலமாக இருக்குங்க.
வியாபார ரீதியாக பண வரம்புகள் வழக்கத்தை விட இருமடங்காக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கனால தனலாபம் மிக்க நாள். மேலும் பழைய பாக்கியின் வசூலாகிறதுனால இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ் எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் தருவாங்க. தொழில் ரீதியாக நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல சக்சஸை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தேவையான ஆதரவுகளும் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் நீங்கள் செய்து கொண்டு இன்னும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அந்த மாதிரியான சில டிஃப்ரெண்ட் அப்ரோச்சும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கூடவே இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. ஊக்கமாக செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய ரசனை தன்மையை வந்து மாறுபடுங்க. இன்னைக்கு உங்களுடைய ரசிக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து உங்களுடைய விருப்பங்கள் வந்து இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுவிதமான டேஸ்ட் இன்னைக்கு நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை இன்னைக்கு நீங்க செய்யலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாங்க. அந்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக அமைப்பதனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியும். பிளான் பண்ணி நிறைய காரியங்களில் நீங்கள் வெற்றிகளையும் பெற முடியுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வந்து சின்ன சின்ன பிக்னிக் நீங்க போகலாங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை ஒரு இனிமையான நாளாக உங்க எதிர்காலத்தில் நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. எனவே நீங்கள் எங்க போனாலும் சரிங்க, உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி புகைப்படம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு மெமரிஸ் உருவாக்கக்கூடிய நாள்ங்க. உணவே உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால அதன் மூலமாக சேமிப்பும் உயரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நிறைய தனலாபத்தை உருவாக்கி கொண்டு உங்களுடைய சேவிங்ஸையும் நீங்க பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். சிக்கலான சூழ்நிலை ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்க அப்செட் ஆகாதீங்க. அந்த சூழல் தானாகவே மாறிவிடுங்க. சாப்பாடுக்கு எப்படி உப்பு வந்து சுவை சேர்க்குமோ அதுபோல உங்களுடைய மகிழ்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கு, இனிமை தருது அப்படின்றத நீங்க உணர்வதற்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து சேரலாங்க. சின்ன சின்ன சிக்கல் ஏற்படலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க மனநிலையை நீங்க வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்ள சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் வாழ்க்கையை வந்து சிறப்பாக இயக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா பணத்தோட இயக்கத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி பணத்தை வந்து சரியான முதலீடு செய்வது ரொம்ப அவசியம். சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. ஏன்னா பணம் வரும்போது தான் நீங்க சேவிங் செய்ய முடியும். உங்களது நண்பர்கள் மூலமாக சில தனிப்பட்ட பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. நல்ல பெஸ்ட்டான ஆலோசனைகள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு தருவாங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களும் உங்களுக்கு உடன் பிறந்த அண்ணன் தம்பி முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி சில வேலைகள் நீங்கள் எதிர்பார்த்த நபர்களிடம் ஒப்படைத்த நபர்களிடம் வந்து முடிக்க முடியாமல் போகலாம். அதனால சில நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அலுவலக பணியில் இருக்குங்க. அதனால நீங்க அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது நீங்க அதை பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுங்க. திருமணமானவர்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு பெஸ்டான நாளாக இல்லற வாழ்க்கை நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணைகளை அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். முடிஞ்ச சின்ன ஃபேமிலி டூர் கூட ஏற்பாடு பண்ணிக்கலாங்க. பழைய நண்பர்களை நீங்க ஓய்வு நேரத்துல போய் சந்திக்கலாங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் ஆனந்தமாக மாறும். சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு ஏற்படுகிறது. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள். புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணப்படுது. நமது விருச்சிகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு எல்லா வகையிலும் கிடைக்கும். சகோதர சகோதரிகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் வித்தியாசமாக யோசிச்சு வித்தியாசமான அணுகுமுறையை மேற்கொண்டு சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை, மதிப்பான சூழ்நிலை உங்க உத்தியோகத்தில் இன்னைக்கு ஏற்படுங்க. புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அது குறித்த முயற்சிகளை இப்போ தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. உங்க பிளான் படி எல்லாமே நடைபெறக்கூடிய சிறந்த ஒரு பிசினஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாள், மதிப்பான நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஊக்கம் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். அதனால சேவிங்ஸும் உயரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் உங்களுடைய ரசனை தன்மையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.